ஒரு ஆயிரரூவா விற்றுன்னு வச்சுக்க, ஐநூறுரூவா கிடைக்கும்.
ஐநூறுரூவா கிடைக்கும்.
முட்டை ஊதுனா முட்டை வரும்.
காட்டுங்க.
அப்புறம் வேலை செஞ்சால் கூட கூலி ஒழுங்கா கொடுக்க மாட்டாங்க.
சரிப்பா, கூலி கொடுக்க மாட்டாங்க ஒழுங்கா.
ஒழுங்கா முப்பது ரூபா, இது முப்பது ரூபா, இது முப்பது ரூபா.
சின்ன கிளு கிளுப்பு முப்பது ரூபா, முப்பது ரூபா.
ஆமாம்.
ஆ, இது எப்படி சோன் பப்படி எப்படி கொடுப்பீங்க? ஐயா ஒருத்தவங்க வண்டி தள்ளிட்டே வந்தாங்க நண்பர்களே. பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட என்ன ஏதுன்ட்டு விமர்சனம் பண்ணலாம் வாங்க. எப்படி ஒர்க் பண்ணுறாங்க, என்ன வியாபாரம் பண்ணுறாங்க பார்த்தா வெறும் பந்து, விளையாட்டு ஜாமான், சின்ன பிள்ளைங்களுக்கு என்னென்னுமே பாசிமணி, ஊசிமணி எது எது விற்கிறாங்க. வளையல், பொம்மை, காத்தாடி, வேறு என்னென்ன இருக்குது, கிளுகிளுப்பு பாருங்கள். சோம்பு, சோன் பப்படி. இது என்னப்பா இது? சோன் பப்படியா? சோன் பப்படி என்னென்னமே வச்சுருக்காங்க. எந்தெந்த முறையில் கொடுக்குறாங்க, எப்படி இவங்களுடைய ஒர்க் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம விமர்சனம் பண்ணலாம் வாங்க நண்பர்களே. எப்படிப்பா இது என்னென்ன வைக்கிறீங்க?
பலூனு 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 காத்தாடி,
பலூனு, பலூனு, கிளுகிளுப்பு, காத்தாடி,
சொன்பப்படி,
சோன் பப்படி,
ரெண்டாவது வளையல்,
வளையல்,
மற்ற ஐட்டம் சின்ன சின்ன பொருள், பொட்டு,
பொட்டு, அது என்ன, ஆ பஞ்சு,
பவுடர் பஞ்சு, ரெண்டாவது இந்த
அடுத்ததுப்பா
ப்ரஷ்ஷு ப்ரஷ்ஷு, சோப்பு டப்பா, அந்துருண்டை அந்துருண்டை
ப்ரெஷ்ஷு, ஆ சோப்பு டப்பா. என்னதுப்பா அந்த உருண்டைனா அது என்னப்பா?
அதான்
இதுவா?
ஆ அதான் அந்துருண்டை.
இது அந்த உருண்டைங்களா?
ஆ அந்துருண்டை
அப்படின்னா என்னப்பா அந்த உருண்டைனா என்னப்பா?
துணி துணிக்கு போடுற பாதரசம் மாதிரி கட்டி
துணிக்கு போகிற பாதரசம் மாதிரி கட்டி. ஆ சரிங்கப்பா. அப்புறம் வேறு என்ன வச்சுருக்கீங்க?
பபுள்ஸ் இருக்குது.
பப்புள்ஸு. பப்புள்ஸ்னால் என்ன?
பபுள்ஸ்னால் பசங்க.
ஓ இதுவா?
ம் ஆமாம் ஆமாம்.
இதே இதுங்களா? ஆ ஆ சரிப்பா. இது என்னப்பா ரேட்டு ப்ரைஸு?
பீஸ் இருபது ரூபா. அது பீஸ் இருபது ரூபா.
ஒரு பீஸு இருபது ரூபாயா? ஆ சரிங்கப்பா. வேறு என்னென்ன வச்சுருக்கீங்க?
வேறு அந்த சோப்பு நார், ரெண்டாவது பின்னு, இது தலைக்கு போடுற clip, band, clip, band, band வந்து காது பட்ஸு, இந்த பசங்க கிட்டத்தட்ட இந்த பசங்க மாஸ்க்கு,
சோப்பு நார், த தலைக்கு போகிற clip, band, clip, clip, ஆ காது பட்ஸு, மாஸ்க்கு. என்னது மாஸ்க்குப்பா அது? இந்த முகமுடி மாஸ்க்கா?
மாமூல் மாஸ்க்கு
ஆ சும்மா ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டு மாஸ்க்கு பசங்களுக்கு.
பசங்களுக்கு. ஊதி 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 ஊதி
அது என்னப்பா? ஊடி. புரியல எனக்கு. ஊ ஆ ஆ ஆ ஆ கித்தார் வாசிக்கிற மாதிரி.
கிட்டார் கிட்டார் வாசிக்கிற மாதிரி ஊதி.
ஆ சரிப்பா சரிப்பா. நண்பர்களே, இது கித்தார் வாசிக்கிற சவுண்டு வருமா? இந்த பாருங்கள் நண்பர்களே. ஆ அப்புறம் வேறு என்னப்பா இருக்குது? வளையல்லாம் இருக்குது போல இருக்குது.
வளையல் இருக்குன்னா முன்னாடி சொன்னேன்.
வளையல் இருக்குன்னு சொல்லிட்டீங்களா? சரி சரிப்பா.
ஆ ஆ கண்ணாடி, கருணாகயிறு, அப்புறம் ஊதி,
கண்ணாடிலாம் இருக்குங்களா? ஆ கண்ணாடி, அருணா கயிறு, ஊடி. ஓ இது என்னப்பா விசிலா?
விசில்
நைன்டி கிஸ் ஞாபகம் நல்லா வரும் பாருங்கள் நண்பர்களே. இதெல்லாம் நீங்கள் வாங்கி ஊதிருக்கீங்களா? பாருங்கள், இந்த ஊதாங்குழிலாம் வாங்கி நீங்கள் ஊதிருக்கீங்களா? இது ஊதாங்குழி தானேப்பா?
விசிலு
விசில் விசில். ஆ ஆ சரிங்கப்பா சரிங்கப்பா. ஆ ஆ இதெல்லாம் என்ன ப்ரைஸ்ப்பா? இது இது ஒரு பீஸு, ஒரு பீஸ் முப்பது ரூபா.
பீஸ் வந்து முப்பது ரூபா. பீஸ் முப்பது ரூபா.
ஆ சரிங்கப்பா. இந்த பலூன்லாம் எப்படிப்பா? இது ஒரு பீஸ் என்னப்பா?
பீஸ் ஒரு பீஸ் ஐம்பது ரூபா. பால் காத்தாடி ஐம்பது ரூபா.
ஒரு பீஸ் ஐம்பது ரூபா. அது காத்தாடி? காத்தாடி ஐம்பது ரூபா. அதுக்கு உள்ள கீழே இருக்க கிளி கிளிப்பு
கிளிகளுக்கு ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா.
சின்ன கிளிகளுக்கு பொட்டலம் இருபது ரூபா.
பொட்டலம் ஒரு பொட்டலம் இருபது ரூபாயா?
இருபது ரூபா.
ஆ சரிப்பா சரிப்பா. இந்த பஞ்சு, தேங்காய் பஞ்செல்லாம் என்னப்பா ரேட்டு?
இது நார் வந்து ஒரு இருபது ரூபா
நார் வந்து இருபது ரூபா. ஆ சரிப்பா.
ஒரு பீஸு.
வளையல்லாம் எப்படிப்பா?
அதெல்லாம் டஜன் நூறுரூவா.
டஜன் ஒரு டஜன் ஒரு டஜன்னா எத்தனை பீஸ் இருக்கும்?
நூறுரூவா பன்னெண்டு பீஸு.
பன்னெண்டு பீஸு நூறுரூவா. நண்பர்களை பார்த்தீங்கன்னா நல்லா அழகழகான வளையல்கள்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். நல்லா க்யூட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வாங்காமே போக மாட்டீங்க, அந்த அளவுக்கு இருக்குது. பார்க்குறதுக்கு பொட்டி கடை மாதிரி தான் இருக்குது. ஐயா வந்து காலையிலேருந்து கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி தான் பாருங்கள் இந்த மாதிரி ஒரு வண்டி வச்சு தள்ளி தான் எடுத்துகிட்டு போயிட்டு வியாபாரம் பண்ணுறாங்க. இதில் எப்படிப்பா லாபம் எப்படி நஷ்டம் எப்படி என்னப்பா கொஞ்சம் சொல்லுங்களா, எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
அது பொருள் பொருள் போட்டால் உடனே லாபம் பார்க்க முடியாது
ஒரு பொருள் வாங்கி போட்டால் உடனே லாபம் பார்க்க முடியாது.
முடியாது.
சரிங்கப்பா.
எப்படி கேட்டாலும் அந்த விற்கிறதுக்கு ஆறு மாதம் ஆகும்.
ஆறு மாதம் ஆகுமா?
ஆமாம்,
எவ்வளோக்கு வாங்குவீங்க?
போட்டால் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் நூறு போடுவோம்
பத்தாயிரம் ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு போடுவீங்க.
போடுவோம்.
சரிங்கப்பா.
அது இந்த மாதிரி சீசன் டைமில் வந்தால் தான் அதை எடுக்க முடியும்.
சீசன் டைம்னா என்னப்பா அது புரியுற மாதிரி சொல்லுங்கள்.
அந்த கிறிஸ் திருஷா டைம்
அதாவது திருவிழா திருவிழா அதாவது திருவிழா டைம் வந்தால் தான் எடுக்க முடியும்.
திருஷா திருஷா டைமுக்கு தான் எடுக்க முடியும் எடுக்க முடியும். மற்ற
ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு போகிறீங்களா எவ்வளோ கிடைக்கும்?
ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கிடைக்கும்.
பத்தாயிரம் ரூபாய்க்கு போட்டால் ரெண்டாயிரம் மூவாயிரம் தான் கிடைக்குமா?
அதான் கிடைக்கும் அதான் கிடைக்கும்.
ஆ சரிங்கப்பா. அது எப்படி ஒரு நாளைக்கு எவ்வளோ பொருள் எடுத்துகிட்டு வருவீங்க? பத்தாயிரம் ரூபா பொருள் எடுத்து வந்துடுவீங்களா?
இல்லை இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வந்து வச்சு வியாபாரம் பண்ணுவோம்.
ஆ கொஞ்சம் கொஞ்சமாக. ஒரு நாளைக்கு அதான் எவ்வளோ பொருள் எடுத்து வருவீங்க? ஒரு ஐயாயிரம் பொருள் எடுத்து வருவீங்க, ரெண்டாயிரம் பொருள் எடுத்து வருவீங்க?
ஒரு எனக்கு குறைஞ்ச ரெண்டு ரூபா பொருள் இருக்கும்.
ரெண்டாயிரம் பொருள் எடுத்து வருவீங்க.
ம்
ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் பொருள் எடுத்து வந்தீங்கன்னா எவ்வளோ கிடைக்கும்?
ஒரு நாள் ரெண்டாயிரம் பொருள் எடுத்து விற்றா போனால்
ஆயிரரூவா விற்றா ஐநூறுரூவா கிடைக்கும். அதாவது முதல்ல போக மிச்சம் வந்து ஐநூறுரூவா கிடைக்கும்.
கிடைக்கும்.
இதிலே சாப்பாடெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
ஆமாம், சாப்பாடு டீ செலவு, சாப்பாடு செலவு, மற்ற செலவு, எல்லா செலவும் அதில் பார்த்துக்கணும்.
ஆ ஆ மாதத்துக்கு எவ்வளோப்பா வருமானம் வரும்? ஒரு மாதத்துக்கு ஒரு மந்த்லி?
ஒரு பொதுப்படையாக கணக்கு போட்டாக்கா வந்து ஒரு முப்பதாயிரரூவா வரும்.
ஆ முப்பதனாயிரரூவா வரும். ஒரு மாதத்துக்கு முப்பதனாயிரரூவா வரும்.
மாதம் முப்பதாயிரரூவா வரும்.
ம் சரிங்கப்பா சரிப்பா. இது எப்படிப்பா அடுத்தவங்கள்ட்ட போய் வேலை செய்யாத மாதிரியா?
கூட இன்னைக்கு வா, நாளைக்கு வா, நாளை வா இப்படின்னு சொல்லிவிட்றாங்க.
ஆ சரிப்பா.
என்னத்துக்கு அந்த காசை நம்ம வச்சுட்டு நம்ம சின்ன தொழில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிட்டு.
இப்போ இது சிறு தொழில் மாதிரி செய்கிறீங்க. ஆ ஆ அதாவது யாருக்கிட்டையும் போயிட்டு கை கட்டி நிற்காம வேலை செய்கிறீங்க.
ஆமாம்,
இது உங்கள் ஓனு வண்டி யாருதுப்பா?
வண்டி என்ன தான்
உங்கள் வண்டி தான். ஆ சரிப்பா.
வண்டி வாங்கி கிட்டத்தட்ட ப பதினெட்டாயிரரூவா வண்டி வாங்கினேன் வாங்கினேன் வாங்கி பத்து வருஷம் ஆச்சு.
ஆ பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குனீங்க. ஆ சரிப்பா. பத்து வருஷம் ஆயிடுச்சு.
பத்து வருஷம் ஆச்சு.
ஆ
மேற்கொண்டு கொஞ்சம் கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி போட்டு போட்டு திரும்ப பொருள் எடுத்து போட்டு வியாபாரம் பண்ணிட்டு.
பொருள் எடுத்து போட்டு எடுத்து போட்டு வியாபாரம் பண்ணுறீங்க.
ஆமாம்,
ஆ இந்த வண்டி வந்து எவ்வளோ பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்குனீங்களா? இந்த முதல் ஆ எத்தனை வருஷமாக செய்கிறீங்க இந்த தொழில்?
ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் பத்து வருஷமாக செய்கிறோம்.
பத்து வருஷமாக செய்கிறீங்களா? அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி மெட்ராஸில் இருந்தோம்.
மெட்ராஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தீங்க. ஆ சரிப்பா. பத்து வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இந்த வேலை தான் செய்கிறீங்க.
ம்
நீங்களே சொந்தமாக ஜாமான் வாங்கி போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. ஆ சரிப்பா சரிப்பா. பத்து வருஷமாக செய்கிறீங்க.
பத்து வருஷம்
ம் பத்து வருஷத்தில் வந்து ஹார்ட் ஒர்க் அதிகம் தான். முதல் வாங்கி முதல் வாங்கி போட்டு போட்டு செய்கிறீங்க.
இந்தாண்ட வட்டி வாங்கி வட்டி போட்டு வட்டி பெற்றோம்.
ஆ வட்டிக்கு வாங்கி போட்டு வட்டிக்கு வாங்கி போட்டு தான் பெரட்டி வேலை செய்கிறீங்க.
வட்டி வாங்கி போட்டு தான் பெற்றோம். வேலை செஞ்சு சொந்தமாக செய்கிறோம்.
ஆ சொந்தமாக ஆனால் செய்கிறீங்க. ம் யாருக்கிட்டையும் போயிட்டு ஒரு ரூபா கேட்கல கேட்கல சொந்தமாக தான் செஞ்சுட்டு இருக்கீங்க.
கேட்கல கேட்கல சொந்தமாக செஞ்சு
சரிப்பா சரிப்பா. நண்பர்களே, ஐயாவுக்கு ஒரு வாழ்த்துக்கள் நீங்கள் தான் சொல்லணும். நான் சொல்கிறதோட நீங்கள் தான் சொல்லணும். சொந்தமாக செய்கிறேன் இந்த வயசில். என்ன வயசுப்பா ஆகுது?
ஐம்பது.
முப்பத்தஞ்சு.
ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது. ஐம்பத்தஞ்சு வயசுக்கு ஐயா பார்த்தீங்கன்னா சொந்தமாக ஒரு தொழில் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பாருங்கள், கஷ்டப்பட்டு இந்த வண்டியை தள்ளிக்கிட்டு போகிறாங்க. பலூனு எல்லாமே வச்சுருக்காங்க நண்பர்களே, கிளுகிழுப்பு எல்லாமே வச்சுருக்காங்க. என்ன என்னென்ன ஊருங்க ஐயா போவீங்க?
பக்கத்தால் பிச்சாரம் போவோம், அந்தாண்ட கிள்ளை போவோம், அந்தாண்ட மனசோட போவோம், அப்படியே சாமியார்பேட்டை வரையும் போயிட்டு வரோம்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. ஆ சரிங்க ஐயா. ஆ எல்லா ஊருமே போவீங்க.
ஆமாம்,
ம். ஆனால் வண்டியை தள்ளிட்டு தான் போவீங்களா?
வண்டி த தள்ளிட்டும் போகலாம், மெரிச்சிட்டும் போகலாம், தள்ளிட்டும் போகலாம், மெரிச்சிட்டும் போகலாம்.
வண்டி தள்ளிட்டும் போகலாம், மெரிச்சிட்டும் போகலாம். ஆ சரிங்க ஐயா. தள்ளிக்கிட்டும் போகலாம், மெரிச்சிட்டும் போகலாம். டெய்லி இதை இதே மாதிரி தான் ஓட்டிக்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க. ஆ சரிப்பா சரிப்பா. எவ்வளோங்க ஐயா இது?
இது ஐம்பது ரூபா.
ஒரு பீஸ் ஐம்பது ரூபாங்களா?
ஐம்பது.
ம்.
இது வந்து ரொட்டட் ஆகும்.
ரொட்டேட் ஆகும். ஆ ஆ
சுற்றிக்கலாம், அதை விட்டா அப்படி திருப்பிட்டு ஓடும் ஓடும்.
ஆ எப்படி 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 எப்படி? ஓஹோ, இப்படி தள்ளி விட்டால் ஓடுமா?
தள்ளி விட்டா அப்படியே ஓடும் ஓடும் ஓடும்.
ஆ ஆ சரிங்க சரிங்க. சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. பாருங்க நண்பர்களே, சூப்பரான ஒரு கிளுகிளுப்பு பாருங்க. வெறும் வந்து ஐம்பது ரூபா தான் இந்த பீஸே வந்து நல்லா அழகாக இருக்குது பாருங்க நண்பர்களே. நம்ம ஒரு பீஸ் வாங்கிட்டு போய்டும் ஐயாட்ட. இந்தாங்க ஐயா, இந்த பீஸ் எடுத்துக்கிறேன்.
ம் எடுத்துக்கோ.
ம் இந்தாங்க நண்பர்களே. நம்ம வந்து ஐயாவை பார்த்தோம், விமர்சனம் பண்ணணும், ஒரு பீஸ் வாங்கிட்டு போயிட்டோம். பாருங்க, அழகாக இருக்குது பாருங்க. நம்ம வீடியோ பார்த்த நண்பர்கள் சகோதர சகோதரர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நெக்ஸ்ட் வீடியோ நல்ல நல்ல கண்டென்ட் நல்ல நல்ல வீடியோ பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம. நீங்கள் ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுங்க மறக்காமல். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.